Hello friends, welcome back to Money Saving Tamil. இன்றைக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட 1 lakh saving challenge தான். இது வந்து ஜனவரி மாதம் ஆரம்பித்தேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாதம் ஆச்சு. நான் வந்து எவ்வளோ சேர்க்க முடிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 19,000 ரூபா கிட்ட சேர்க்க முடிஞ்சிச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த இதை வந்து எடுத்துட்டு 19,000 ரூபா வந்து எனக்கு கொஞ்சம் செலவுக்கு எடுத்துட்டோம். இப்போ வந்து என்கிட்ட வந்து அதில் 3,000 ரூபா தான் இருக்குது. இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து எவ்வளோ நாள் போகும்னு எனக்கு தெரியாது. நான் ஸ்டார்டிங் டேட் மட்டும்தான் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கான இது வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்கு தான் போட்டேன். ஸோ இந்த சேவிங் சேலஞ்சில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம இது ஃபுல்லாமே 1 lakh வந்து சேர்க்க போகிறோம். டார்கெட் வச்சு சேர்க்கலாம். பட் வந்து இப்போ வந்து ரொம்ப டைட்டான சூழ்நிலையில் இருக்கிறனால கொஞ்சம் வந்து டார்கெட் வந்து கம்மி பண்ணி தான் நம்மளால் சேர்க்க முடியும். ஸோ நம்ம சேர்க்குறது தனியாக அந்த சேவிங் சேலஞ்சுக்குன்னு தனியாக நான் வந்து எதுவும் இருக்கிற மிச்சம் முடித்த காசை வந்து சேவிங் சேலஞ்சில் நான் போட்டு வைக்கிறேன். ஸோ நான் இதை ஆரம்பிக்கும் போது தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 7,000 சொச்ச ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து வேறு மாதிரி போயிடுச்சு, 9,000 ருபீஸ் ஆயிடுச்சு. என்னால் வந்து 1 லேக்கில் வந்து என்ன வாங்க முடியும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த சேவிங் சேலஞ்ச் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்ற வீடியோ வந்து கீழே லிங்காக கொடுக்குறேன். நீங்கள் வேணால் அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இது மாதிரி சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வீடியோலையும் வந்து நான் சேவிங் பண்ணுற அமௌண்ட்டை வந்து நான் இதில் வந்து மார்க் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ 19,000 சொச்ச ரூபா இருந்துச்சு. அதில் வந்து இப்போதைக்கு நான் 3,000 ரூபா தான் போய் இருக்குது என்கிட்ட. ஸோ பாக்கி 16,000 ரூபா ஒரு செலவுக்காண்டி நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ நான் வந்து பாக்கி இந்த 3,000 ரூபாயிலேருந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணாத அமௌண்ட்டெல்லாம் வந்து சேர்த்து வச்சு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்கி இருக்க ஐட்டத்தை சேர்த்து வைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.